Hi friends, welcome to Tamili Property channel. நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி KANUVAI ஏரியாவில் அமைஞ்சிருக்கிற ரெண்டு போர்ஷன் ரெண்டல் வீடு தாங்க. நல்ல ரெண்டல் தரக்கூடிய வீடு தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஃப்ரண்ட்டில் எலிவேஷன் சூப்பராக பண்ணியிருக்காங்க. ஃப்ரண்ட்டில் 10 அடி பெரிய கேட் ஒன்றும் சின்ன கேட் ஒன்றும் கொடுத்துருக்காங்க. மொத்தம் 3.1 சென்ட் லேண்டில் 2500 ஸ்கொயர் ஃபீட் பில்டிங் கட்டியிருக்காங்க. வடக்கு பார்த்த டிடிசிபி அப்ரூவ்டு சைட்டில் வடக்கு வாசல் வச்சு வீடு கட்டியிருக்காங்க. ஃப்ரண்ட்டில் ஃபால் சீலிங் ஒர்க் சூப்பராக பண்ணியிருக்காங்க. நல்ல கிராண்டான லெவலில் பண்ணியிருக்காங்க. லைட்டிங் ஒர்க்கெல்லாம் சூப்பராக கொடுத்துருக்காங்க. போர்ட்டிகோ சைஸ் பார்த்தீங்கன்னா 16க்கு 16ங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. நல்ல பெரிய போர்ட்டிகோ ஏரியா கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட்டில் எலிவேஷன் டைல்ஸ் ஒர்க் நல்லா கிராண்டாக பண்ணியிருக்காங்க. ஃபால் சீலிங் ஒர்க் தான் சூப்பராக பண்ணியிருக்காங்க. அதில் பெயிண்டிங் ஒர்க்கும் சேர்த்து பண்ணியிருக்காங்க. நீட்டாக இருக்குங்க பார்க்குறதுக்கு. ஃப்ரண்ட் டோர் அண்ட் அளவு தேக்கில் கொடுத்துருக்காங்க. ஃப்ரண்ட் ஸ்டெப்புக்கு கிரானைட் யூஸ் பண்ணியிருக்காங்க. டோர் டிசைன் ஒர்க் சூப்பராக பண்ணியிருக்காங்க. பாலிசிங் ஒர்க்கும் சூப்பராக பண்ணியிருக்காங்க. நல்ல பெரிய ஹால் ஏரியா கொடுத்துருக்காங்க. 16க்கு 16ங்கிற சைஸில் ஹால் கொடுத்துருக்காங்க. ஹால் ஏரியாலையும் ஃபால் சீலிங் ஒர்க் சூப்பராக பண்ணியிருக்காங்க. வீடு ஃபுல்லாகவே லைட்டிங் ஒர்க்கும் ஃபால் சீலிங் ஒர்க்கும் சூப்பராக பண்ணியிருக்காங்க. பெயிண்டிங் ஒர்க்கும் நல்லா கிராண்டாக கொடுத்துருக்காங்க. உள்ளே என்ட்ரு ஆனோடனே ஒன் சைடு வாலில் பெயிண்ட் பண்ணியிருக்காங்க. அது பார்க்குறதுக்கு நீட்டாக இருக்குங்க. ஃப்ளோர் டைல்ஸ் எல்லாமே சூப்பராக பண்ணியிருக்காங்க. விண்டோஸ் எல்லாமே யூபிவிசி விண்டோ கொடுத்துருக்காங்க. யூபிவிசி விண்டோலேயே நல்ல குவாலிட்டியான விண்டோவாக கொடுத்துருக்காங்க. பெயிண்டிங் ஒர்க் பாருங்கள், வீட்டில் சூப்பராக பண்ணியிருக்காங்க, நீட்டாக பண்ணியிருக்காங்க. கிச்சன் அண்ட் டைனிங் பார்த்தீங்கன்னா 10க்கு 16ங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. நல்லா பெரிய ஏரியா கொடுத்துருக்காங்க. கிச்சனுக்குள்ளே வால் டைல்ஸ் எல்லாமே சூப்பராக பண்ணியிருக்காங்க. நல்ல பெரிய டேபிள் டாப் கொடுத்துருக்காங்க. டைல்ஸ் ஒர்க் எல்லாமே வீட்டில் சூப்பராக பண்ணியிருக்காங்க. ஸ்டோரேஜ் ஏரியாவும் நல்லா பெரிய ஸ்டோரேஜ் ஏரியாவே கொடுத்துருக்காங்க. பில்டிங் மெட்டீரியல்ஸ் எல்லாமே நல்லா குவாலிட்டியான மெட்டீரியல் யூஸ் பண்ணி தாங்க இந்த வீட்டை கட்டியிருக்காங்க. ஒவ்வொரு ஒர்க்கும் பார்த்து பார்த்து பண்ணியிருக்காங்க. ரெண்டு பெட்ரூமும் ஆப்போசிட் ஆப்போசிட் சைடில் கொடுத்துருக்காங்க. பெட்ரூம் டோரோட டிசைன் ஒர்க் சூப்பராக செலக்ட் பண்ணியிருக்காங்க. பார்க்கறதுக்கு நீட்டாக இருக்குங்க. நல்ல குவாலிட்டியான டோர் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஃபஸ்ட்டு பெட்ரூம் சைஸ் பார்த்தீங்கன்னா 10க்கு 16ங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. பெட்ரூம்லேயும் ஃபால் சீலிங் ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஃபால் சீலிங் ஒர்க் நல்லா கிராண்டாக பண்ணியிருக்காங்க.
ஒன் சைடு வாலில் பெயிண்டிங்கும் பண்ணியிருக்காங்க. ஒன் சைடில் லாஃப்ட் கொடுத்துருக்காங்க. நீட்டாக ஒர்க் பண்ணியிருக்காங்க. கிராண்டான லெவலில் பண்ணியிருக்காங்க. வீடு நல்லா கிராண்டான லெவலில் தெரியணும்னு பார்த்து பார்த்து பண்ணியிருக்காங்க. அட்டாச் பாத்ரூமுக்கு பிவிசி டோர் கொடுத்துருக்காங்க. பிவிசி டோர்லேயே நல்ல டிசைன் டோராக கொடுத்துருக்காங்க. நல்ல குவாலிட்டியான டோராகவும் கொடுத்துருக்காங்க. அட்டாச் பாத்ரூம் சைஸ் பார்த்தீங்கன்னா 5க்கு 6ங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. அட்டாச் பாத்ரூம்குள்ளேயும் டைல்ஸ் ஒர்க் எல்லாமே சூப்பராக பண்ணியிருக்காங்க. சானிடரி ஃபிட்டிங்ஸ் எல்லாமே நல்ல குவாலிட்டியான ஐட்டமாக போட்டிருக்காங்க. நல்ல பிராண்டட் ஐட்டமாக தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. பெட்ரூம் டோர்ஸ் எல்லாம் சேம் டிசைனில் பண்ணியிருக்காங்க, செலக்ட் பண்ணியிருக்காங்க. நீட்டாக இருக்குங்க பார்க்குறதுக்கு. செகண்ட் பெட்ரூம் சைஸ் பார்த்தீங்கன்னா 10க்கு 11ங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூம்லேயும் ஃபால் சீலிங் ஒர்க் பண்ணியிருக்காங்க. நீட்டாக இருக்குங்க பார்க்குறதுக்கு. ஒன் சைடில் வாலில் பெயிண்ட் பண்ணியிருக்காங்க. அது பார்க்குறதுக்கு நீட்டாக இருக்குங்க. பெயிண்டிங் ஒர்க் எல்லாமே கிராண்டாக பண்ணியிருக்காங்க. ஒன் சைடில் லாஃப்ட் கொடுத்துருக்காங்க. ஒர்க் எல்லாமே பார்த்து பார்த்து பண்ணியிருக்காங்க. நீட்டாக இருக்குங்க பார்க்குறதுக்கு. நல்லா குவாலிட்டியான மெட்டீரியல் யூஸ் பண்ணியும் இந்த வீட்டை கட்டியிருக்காங்க. அட்டாச் பாத்ரூமுக்கு பிவிசி டோர் கொடுத்துருக்காங்க. பிவிசி டோர்லேயே நல்லா குவாலிட்டியான டோராக கொடுத்துருக்காங்க. அட்டாச் பாத்ரூம் சைஸ் பார்த்தீங்கன்னா 4க்கு 5ங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. சானிடரி ஃபிட்டிங்ஸ் எல்லாமே பிராண்டட் ஐட்டமாக தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. இபி லைன்ஸ் இண்டிவிஜுவல் லைன்ஸாக கொடுத்துருக்காங்க. அவுட்டரில் ஒரு பாத்ரூம் ஒன்று கொடுத்துருக்காங்க. அவுட்ரு பாத்ரூமுக்கு பிவிசி டோர் கொடுத்துருக்காங்க. அவுட்ரு பாத்ரூம் சைஸ் பார்த்தீங்கன்னா 4க்கு 5ங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. அவுட்டர் ஸ்டேர் கேஸு சூப்பராக ஒர்க் பண்ணியிருக்காங்க. வாட்டர் சம்ப் 6000 லிட்டர் கெப்பாசிட்டியில் கொடுத்துருக்காங்க. செப்டிக் டேங்க்கும் 6000 லிட்டர் கெப்பாசிட்டியில் கொடுத்துருக்காங்க. அவுட்டர் ஸ்டேர் கேஸ் ஒர்க் சூப்பராக பண்ணியிருக்காங்க. கிரானைட் யூஸ் பண்ணியிருக்காங்க. ஸ்டேர் கேஸ் ஏற இடத்துல இருக்கிற வாலில் ஒன் சைடில் பெயிண்ட் பண்ணியிருக்காங்க ஆரஞ்சு கலரில். அது பார்க்கறதுக்கு நீட்டாக இருக்குங்க. நல்லா பெரிய பால்கனி ஏரியா கொடுத்துருக்காங்க. பால்கனி ஏரியாலையும் ஃபால் சீலிங் ஒர்க் சூப்பராக பண்ணியிருக்காங்க. பால்கனி வியூ சூப்பராக கொடுத்துருக்காங்க. நீட்டாக இருக்குங்க பார்க்குறதுக்கு. கிளாஸ் ஒர்க் எல்லாம் பண்ணியிருக்காங்க. கிரவுண்ட் ஃப்ளோரில் இருக்கிற சைஸ் தான் மேலேயும் கொடுத்துருக்காங்க. ரூம் சைஸ் எல்லாமே. பால்கனி சைஸ் பார்த்தீங்கன்னா 16க்கு 16ங்கிற அளவில் கொடுத்துருக்காங்க. ரூம் சைஸ் எல்லாம் சேம் தாங்க. இந்த வீட்டோட விலை பார்த்தீங்கன்னா 1,30,00,000 சொல்கிறாங்க. நேரில் வந்து பேசுகிறப்ப விலை கம்மியாக வாய்ப்பு இருக்குங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பற்றின ஃபுல் டீட்டெயிலும் கான்டாக்ட் நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. உங்கள் வீடு இல்லை நில விற்க எங்கள் உதவி தேவைப்பட்டுச்சுன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.